நமது தலைமை ஆசிரியர், முன்னாள் தலைமை ஆசிரியர் பழனிசாமி சார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மரியாதைக்குரிய பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, அனைத்து முன்னாள் இன்னாள் ஆசிரியர் பெருமக்களே, என் அருமை மாணவ செல்வங்களே, தற்போதைய மாணவர்களே, உங்கள் பொதுமக்களை அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக பள்ளியில் நடக்கும்போது மாணவர் சந்திப்பு கூட நடக்கும். ஆசிரியர்கள் அதிகமாக வந்து கலந்துக்க மாட்டாங்க. ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக வந்து எங்களையும் அழைத்து ஒரு பெருமைப்படுத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். கோயிலுக்கு போய் எத்தனை முறை சாமி கும்பிட்டாலும் கூட அந்த திருப்தி வராது. இன்னைக்கு இருக்கக்கூடிய திருப்தி ஒவ்வொரு நாளும் நாங்கள் மனதில் நினைத்துக் கொள்வோம் ஒவ்வொரு மாணவரை பற்றி. ஆனால் நேராக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த எண்ண அலைகள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரையும் போய் தொட்டுக்கொண்டே இருக்கும்.
White spelling W W H I T.
சில பேர் நேரில் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கும், சில பேர் சந்திக்க வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் கூட அந்த காலங்களில் பணியாற்றிய நேரங்களில் நடந்த நிகழ்வுகள் எங்களை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். தொண்ணூற்றி ஆறில் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒன்பது வருஷத்துக்கு மேலே இங்கே பணியாற்றினேன் நான். நிறைய மாணவர்களை சந்தித்தோம், நிறைய பெற்றோர்களை சந்தித்தோம். இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள், தாளாளர் இந்த ஒருங்கிணைப்பு வந்து எங்கேயுமே கிடைச்சிருக்காது. அவ்வளோ ஒரு அருமையான ஒத்துழைப்பு. தாளாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருப்பார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்கள் என்ன சொல்கிறார்களோ அதுதான் இறுதி முடிவு அப்படிம்பார். அப்படி ஒரு சிறப்பான தாளாளர். உண்மையாலுமே வந்து பெருமையை சொல்லவில்லை, அவரிடம் பணியாற்றியதற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய எப்போவாறு ஒரு நினைவுகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி ஒரு தாளாளர், எல்லாத்தையும் சர்வசமமாக மதிக்கக்கூடிய ஒரு தாளாளர். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாபு சார் வந்து உள்ளே வரமாட்டார். நேர் பைக்கில் இந்த ஆர்எஸ் ஹண்ட்ரட் போயிட்டே இருப்பார். சார் ஒரு நாளைக்கு உள்ளதான் வாங்க அப்படின்னா, சார் நாங்கள்லாம் வர முடியாதுங்க சார் அப்படின்னு போயிடுவார். அப்படியே சொல்லிட்டு இருப்பார். ஏதோ ப பள்ளிக்கூடத்துக்கு அப்பாவோட சரி நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைங்க சார் மாதிரி இருந்தார். ஆனால் அவர் அப்படியே அவரை செதுக்கி கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு கந்தசாமி ஐயாவை விட ஒரு சிறப்பாக அழகாக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. போன பக்கம் அவருடைய அவரை பற்றி பேசும்போது தெரியுது, பள்ளிக்கூடத்தை அவர் அழகாக நடத்திட்டு இருக்கிறாரு. அழகு என்பது என்னென்னா மற்றவங்களோட அப்ரோச்னஸ் வந்து அருமையாக இருக்குது. எங்கே கண்டாலும் நாங்களாம் பேசிக்குவோம்.
அப்படி அருமையை கொண்டு போயிட்டு இருக்காரு. அதே போல் என்னுடைய என்னோட பணிபுரிந்த ஆசிரியர் பெருமக்கள் தன்னலமற்று பணிபுரிந்தார்கள். இரவு பகலெல்லாம் இங்கேயே தங்கியிருப்பாங்க. இன்னைக்கு அப்படி இருக்காங்கன்னு தெரியல. இரவு பகல் இங்கேயே தங்கி இந்த அதாவது டைம் அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ் பண்ணாமல் அழகாக பணிபுரிந்தார்கள். அவர்களுக்கு உண்மையாலுமே எல்லாருமே நல்ல ஜாப்பில் இருக்கிறாங்க. இங்கே பணிபுரிந்த காரணத்தால் எல்லாருமே நல்ல ஜாப்பில் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் மாணவர்கள் சிறப்பாக நல்ல வழியில் படித்து பெரிய ஒரு பொசி பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். மாணவர்கள் எல்லாருமே அந்த பொசிஷனில் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த மாணவர்கள் எங்களை ஒரு கடவுளாக பார்த்ததனால் நாங்கள் சிறப்பாக வாழ்கிறோம்.
அதுதான் மேலே பாரு. அப்போ நார்மலாக இருக்கா?
உண்மையாலுமே அந்த மாணவருடைய அந்த மனசிலிருந்து வரக்கூடிய அலைகள் எங்களை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு செல்கிறது.
லைட் ப்ளூ கலரில் இருக்கா? ஒயிட் கலர் தெரியுதா?
வேற யாரு சொன்னாலும் வாய் வழியா அந்த இடத்துல வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனால் இங்கே படித்த மாணவர்கள் மட்டும் மனதார எங்களை வாழ்த்ததினால் நாங்கள் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிறோம். இன்றைக்கி நினச்சிருப்போம் இதுவரைக்கும் கடைசி வரைக்கும் சிறப்பாக வாழ்கிறோம் அப்படின்னா எங்களுடைய மாணவர்களுடைய அந்த வாழ்த்துக்கள் தான் என்பதை உறுதியாக நான் கூறிக்கொள்கின்றேன். இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து என்றைக்குமே நம்மளோட சொந்த பள்ளிக்கூடம் மாதிரி நினச்சிருப்பீங்க. நானும் அப்படி தான் நினச்சிப்பேன். இன்றைக்கி சிலர் பேசும்போது திடீர்னு நான் வந்து எந்த ஸ்கூல்னா காமராஜ் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு ஊறி போச்சு ஸ்கூல். ஸோ சிறப்பாக அந்த பள்ளிக்கூடம் பெருசாக நன்காக வளரணும். இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்கள் இன்னும் மேலும் மேலும் சிறந்து விளங்க வேண்டும். நல்ல பணி பணியில் சேர்ந்து நல்ல சிறப்பாக இருக்க வேண்டும். நல்ல முறையில் வாழ வேண்டும். சிறப்பாக வாழ வேண்டும். நூறாண்டு காலம் மேல் வாழ வேண்டும். ஒரு சின்ன ஒரு கவிதை ஒன்று. காலம் வாழ்க்கை சந்தர்ப்பத்தில் வசந்த காலங்கள், நல்ல நல்ல அறிவு விளைந்த இளமை பொழுதுகள், நண்பர்களோடு நடைபோட்ட மகிழ்வான தருணங்கள், அன்பு கரங்களால் அரவணைத்த அம்மா, பண்பு பாசம் கொட்டிய அப்பா, பல படிப்பு பழக்கம் பாங்காக ஊட்டிய ஆசான், மனதில் ஒளிரும் மகத்தான பள்ளி வளாகம், கருணை வடிவான கல்வி தந்தை தாளாளர், நீங்கா நினைவுகள். பள்ளி வந்த முதல் நாள், பதுங்கி அமர்ந்த வகுப்பறை, பங்கு போட்ட மதிய உணவு, பிடுங்கி தின்ற நொறுக்கு தீனி, ஆசிரியர் விடுப்பில் அளி ஆசிரியர் விடுப்பில் அளப்பரிய மகிழ்ச்சி, விளையாட்டு மைதானத்தில் விளையாடி மகிழ்ந்தது, படிப்பை தவிர்த்து பல கதை பேசியது, மதிப்பெண் பட்டியல் மானத்தை வாங்கியது, ஆண்டு விழாவில் ஆட்டம் போட்டது, தேர்வுக்கு விடிய விடிய படித்தது,
சேர்த்து நீங்கள் மட்டும் எல்லாமே சேர்த்து ஒரு மணி நேரம்.
நினைவலைகள். படிப்பு, பண்பு, பாசம், அன்பு, அறிவு, கலாச்சாரம் கற்றுக் கொடுத்த பள்ளியை விட்டு வெளியேறிய நாள் என் மனதை விட்டு விலகாத நாள். கற்ற நாட்கள் நினைவாக போனதே, இதய உறவுகள் திசை மாறி போனதே, இதயத்தின் ஓரத்தில் இறுக்கி பிடித்த உறவுகளே, வாழ்க்கை பயணத்தில் வழியில் சந்திப்போம், விழியின் ஓரத்தில் விந்துகின்ற கண்ணீர் துளியோடு நினைவலைகள். நன்றி. எனக்கு அளித்து பெருமைப்படுத்திய அனைத்து உள்ளங்களுக்கும் மனமாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.